மக்களே, சற்று முன் கிடைத்த செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அசாம் மாநிலத்தில் நடந்த ஒரு கோர விபத்து. ராஜ்தானி எக்ஸ்பிரஸ் வந்து வேகமாக வந்து இடித்ததில் பார்த்தீங்கன்னா 7 யானைகள் இறந்துருக்கு மக்களே. அசாம் மாநிலத்தில் நடந்தது தான். ராஜ்தானி எக்ஸ்பிரஸ் வேகமாக வந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா வேகமாக வந்ததில் இடித்ததில் பார்த்தீங்கன்னா 7 யானைகள் இறந்துருக்குது. 7 யானைகள் இறந்துருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா வந்து 5 பெட்டிகள், நம்ம ராஜ்தானி எக்ஸ்பிரஸ் உள்ள 5 பெட்டிகள் பார்த்தீங்கன்னா டீரெயில் ஆகிடுச்சு மக்களே. பேசஞ்சர்ஸ்க்கு, அதாவது பயணிகளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாருமே சேஃபாக இருக்காங்க. பட் யானைகள் பார்த்திங்கன்னா 7 யானைகள் இறந்துடுச்சு. இது பார்த்திங்கன்னா ஒரு தடுக்க முடியாத ஒரு விஷயந்தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா அனிமல்ஸ் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் ட்ராக்கை கிராஸ் பண்ணுறது வந்து அது அன்றாட இதில் பார்த்திங்கன்னா நிறைய நடந்துட்டு தான் இருக்குது. நீங்கள் பார்த்திங்கன்னா டாக்ஸ் கூட நிறைய இடத்துல அடிபடும் ட்ரெயின்ஸில். பார்த்திங்கன்னா இது ஒரு பிளான்டு விஷயமும் கிடையாது. பட் இன்அப்ராப்ரியேட்டாக நடக்கிறது தான் மக்களே இந்த மாதிரி விஷயங்கள். ரயில்வே நாளுக்கு நாள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பார்த்திங்கன்னா அதிகமான சேஃப்டி மெஷர்ஸ் அவங்க ப்ரொவைட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்க சைட்லேருந்து நம்மளோட சேஃப்டி மெஷர்ஸையும் நம்மளும் பாதுகாத்துக்கணும். யாருமே வந்து ட்ரெயின் ட்ராக்ஸை வந்து இங்கிட்ட அங்கிட்டும் வந்து கிராஸ் பண்ணாதீங்க. ரொம்பயுமே ஒரு சேஃபாக இருங்க. ரயில்வே ஸ்டேஷன்லேயும் இருக்கீங்க அப்படின்னா சேஃபாக ட்ராவல் பண்ணுங்கள் மக்களே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பேசஞ்சர்ஸ்க்கு, அதாவது பயணிகளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் பார்த்தீங்கன்னா 7 யானைகள் நடந்திருக்கு. இதை பற்றி இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. என்னன்றதை கூடிய சீக்கிரம் நானும் அப்டேட் பண்ணுறேன் மக்களே.